ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பச்சை அரிசி இரநூத்தம்பது கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், வெல்லம் நானூறு கிராம், நெய் ஐம்பது கிராம், முந்திரி இருபது கிராம், உலர்ந்த திராட்சை பத்து கிராம், சுக்குத்தூள் கால் ஸ்பூன். ஒரு பாத்திரத்தில் அரிசியும் பாசிப்பருப்பையும் ஒன்றாக கலந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா மூணு தண்ணி விட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். தண்ணி வடிகட்டி தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு வைக்கிறதுக்கு பானை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு கப் தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா மூடி போட்டு கொதி வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் தூள் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஜீனி போட்டு ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொதி வந்துக்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியெல்லாம் வடிகட்டி அரிசியும் பருப்பையும் எடுத்து கொதிக்கிற தண்ணியில் நம்ம போட்டுடலாம். அரிசி போட்டு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொதித்து நல்லா பொங்கல் பொங்கி வருது. பொங்கலோ பொங்கல். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா அரிசியும் பருப்பு வெந்துக்கிட்டுருக்கு. நல்லா குலைவாக வேகணும். பொங்கலுக்கு தேவையான வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் ரெண்டு கப் வெல்லம் போட்டுக்கலாம்.
அடுப்பை ஆன் பண்ணி வெல்லம் போட்ட பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். ரெண்டு கப் வெல்லத்துக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சாதம் நல்லா குழஞ்சிருச்சு. பருப்பும் சாதமும் ஒன்றா சேர்ந்து நல்லா குழஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். நல்லா அடிப்பிடிக்காமல் கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா மசிஞ்சு வந்தால் பொங்கலுக்கு இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெல்லக்கரைசலை இப்போ நம்ம பொங்கலில் ஊற்றிடலாம். வடிகட்டி வச்சு வடிகட்டி ஊற்றிடலாம். அதில் உள்ள மண் தூசியெல்லாம் வடிகட்டியில் வந்துடும். இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா வெல்லமும் பாகும் பொங்கலும் சேர்ந்து ஒன்றா கலந்து வரும்படி நல்லா கல கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். வெல்லம் ஊற்றினோன்னே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் சுக்குத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு சின்ன ஃபேன் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுடலாம். பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் உலர்ந்த திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை போட்டு லைட்டாக உப்பி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கருக விட்டோம்னா அதோட கசப்பு தன்மை பொங்கலில் இறங்கி டேஸ்ட்டு மாறிடும். லைட்டாக உப்பி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை பொங்கலில் சேர்த்துடலாம். சூப்பரான சுவையான தித்திக்கும் சர்க்கரை பொங்கல் ரெடி. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த பொங்கலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் சர்க்கரை பொங்கல். அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் நிறைந்த செல்வத்தையும் இல்லத்தில் இன்பத்தையும் உள்ளத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி பொங்க அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.